நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கும்பராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே தெரிஞ்சதுதாங்க. ஓகேங்களா? சோம்பல்கள் அதிகமா இருக்கும். இந்த டயத்துல வந்து பேச்சுல வந்து சரிதான், ஒரு வேலை வந்து ஒருத்தவங்க சொன்னாலும் சரிதான் செய்வோம், நான் ஏன் பண்ணும் அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு மனோநிலை இருக்கும். இதை நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க வேற லெவல்ல வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து உச்சம் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த எண்ணங்கள் அப்படிதான் கொடுக்கும். அதை வந்து அது இல்ல இந்த இடத்த இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை மாத்திட்டீங்கன்னு வச்சுங்களேன், வெற்றிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வாரத்துல வந்து இருபதாம் தேதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பெரிய லெவல்ல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ண போறாருங்க. ஒன்பதாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதிய போது. இது மிக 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 சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய முயற்சிகளை வெற்றிகளை பார்ப்பீங்க. ஜவுளி கடை வச்சிருக்கவங்க, ஜுவல்லரி கடை வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். லாபங்கள் உங்களை தேடி வரும். வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட மட்டும் வந்து உங்களுடைய திறமையை காட்டணும். நம்ம நம்ம வந்து நம்ம திறமைகள் நம்ம அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு பெரிய லெவல்ல நீங்க பேசவே பேசாதீங்க. ஓகேங்களா? அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் நீங்க கரெக்டான ஒரு பதில் சொன்னாலே போதும், தொழில் வேற லெவல்ல மாறிடும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். வசதி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா குரு பகவான் குரு பகவானுடைய குரு பகவானுடைய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. ஓகேங்களா? வாகன சேர்க்கைகள் உண்டுங்க கும்பராசிக்கு. கும்பராசிக்கு வந்து வாகன சேர்க்கை உண்டு, வீடு சேர்க்கை உண்டு. அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கான ஏற்பாடு, ஆமா இவங்க சொல்லிட்டாங்க இது என்னத்தை போய் ஏற்பாடு பண்றது அப்படி நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. ஏற்பாடுகள் பண்றதுல முயற்சிகள் பண்ணுங்க. அப்படி முயற்சிகள் பண்ண முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல பதியுது. பயணங்கள் மூலமாக வெற்றிகள். தொழில வந்து பெரிய லெவல்ல முதலீடுகள் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து உங்களை தேடி வரும். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. தொழில இருக்கு இருந்து ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே விலகிடுங்க. நல்லபடியா தொழில் வாய்ப்புகள் நல்லபடியா வேற லெவல்ல அமையும். மிக மிக சிறப்பு. இந்த வாரத்துல வந்து பதினாறு பதினேழு இந்த நாட்கள் வந்து மனசு சுறுசுறுப்பா இருக்கும். வேலைகள் அவ்வளவு அழகா பண்ணுவீங்க. இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். குழப்பங்கள் எல்லாமே ஓடி போயிடும். நல்லா சிறப்பா இருப்பீங்க. இந்த பதினாறு பதினேழு இந்த தேதிகள்ல பாத்தீங்கன்னா எந்த வேலை எந்த ஒரு புது வேலை இருந்தாலும் சரிதான், எடுத்து இந்த நாட்கள்ல பண்ணுங்க. அந்த வேலையை வந்து ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்கள் தான் வருமானம் வரக்கூடிய நாட்கள். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தாலும் சரிதான், ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் சம்பந்தமான விஷயம் இருந்தாலும் சரிதான், எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, வருமானம் எந்தெந்த விஷயமா எதன் எதன் மூலமா வருமோ அந்த விஷயத்தை வந்து இந்த நாட்கள்ல வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா வருமானம் உயரும். உயரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய நாட்கள் தான் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது. அப்புறம் பாத்தீங்கன்னா இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்ல உங்களுடைய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை கொடுக்கும். புதிய முயற்சிகள் பண்ணுங்க.
வெளிநாடு போகலாம் ரொம்ப நாள் ஆசை இருக்கு, தாராளமா போகலாம். போறதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. அதுக்கு வந்து இந்த நாட்கள் வந்து மிக மிக பெரிய அளவுல பக்கபலமான இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட வந்து ஒரு ஒரு உதவி கேட்க போறீங்களா, இந்த நாட்களை போய் கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா உடனுக்குடனே செஞ்சு கொடுத்துருவாரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த டயத்துல பாருங்க. ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ண போறேன் அப்படின்னா இந்த நாட்களை போய் பண்ணுங்க. தாராளமா பண்ணீங்கன்னா எந்த ஒரு கோளாறு குளறுபடிகள் இல்லாம டக்கு டக்குன்னு உடனே கிடைச்சிடும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த ஆதார்ல வந்து சரியில்லை, இதுல இது சரியில்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த நாட்கள்ல நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வெற்றியிலே கொடுக்கும். இது வரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.